Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் bread pakoda நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. அந்த bread pakoda எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிரெட் பக்கோடாவுக்கு எந்த மாதிரி பிரெட் வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதோடு சேர்த்து இதை வெறும் பிரெட்டை வச்சு மட்டும் போட முடியாது. இதுக்கு எந்தெந்த மாவெல்லாம் சேர்த்தா கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் முழுமையாக பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பிரெட்டை வச்சு சூப்பராக உங்கள் ஸ்டைலில் ஒரு பக்கோடா போடுங்க, அதாவது tea kadai kitchen ஸ்டைலில் ஒரு பக்கோடா போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி சூப்பராக அந்த ஒரு பக்கோடா போடுறதுக்காக நம்ம பிரெட் எடுத்திருக்கோம். பிரெட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண பிரெட் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன பாக்கெட்டில் இருக்கும். அது ஒரு வந்து 90 கிராம் இருக்கும் அந்த ஒரு சின்ன பாக்கெட். அதுதான் நமக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். மித்த மில்க் பிரெட்டு நம்ம பெருசு வாங்கினோம்னா அது ரொம்ப குறைவாக இருக்கும். அது நமக்கு வந்து மெத்தடு மாறும். அதனால் இந்த மாதிரி பிரெட்டை வாங்கிக்கோங்க. இது வந்து 90 கிராம் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன், 180 கிராம் இது. இப்போ நம்ம இந்த பிரெட் எல்லாத்தையுமே வந்து இந்த பவுலில் பிச்சு போட்டுக்க போகிறோம். இது போல் ஒன்று ரெண்டுமா உள்ளே பிச்சுட்டு எல்லா பிரெட்டையும் பவுலில் சேர்த்துருங்க. இந்த கார்னர் இதெல்லாம் எதுவுமே கழிக்க வேண்டாம், எல்லாத்தையுமே அப்படியே பிச்சு போட்டுருங்க. இப்போ பிரெட்டு எல்லாத்தையும் நல்லா பிச்சு போட்டாச்சு. நல்லா பிச்சு போட்டுட்டு இதில் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு 2 இஞ்சி அளவு எடுத்து இந்த இஞ்சியை நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பெரிய வல்லு பூண்டு ஒரு 4 வல்லு பூண்டு எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் நச்சு போடணும்னாலும் போட்டுக்கலாம். 50 கிராம் பெரிய வெங்காயம் எடுத்து, அதாவது ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மல்லித்தலை ஒரு 5 விரல் அளவு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை 2 இனுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூனு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு தூள் உப்பு, தனி மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூனு. இப்போ பிரெட்டு மேலே மசாலா பொருட்கள்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை மசாலா பொருளையும் பிரெட்டையும் நல்லா கலந்து விடுங்க. பிரெட்டையும் மசாலா பொருட்களையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இப்போ ப்ரெட்டில் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா இது போல் நல்லா நொறுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று ரெண்டுமா தூள் தூளாக நொறுக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இந்த பவுலில் ஒரு 50 கிராம் கடலை மாவு வச்சுருக்கோம், அதையும் நம்ம மேலே தூவி விட்டுடலாம். பக்கோடான்னா கடலை மாவு இல்லாத பக்கோடா நமக்கு எப்படி சரியாக இருக்கும், அதனால் கடலை மாவு ஒரு 50 கிராம் சேர்த்தா போதும், ரொம்பவே வேண்டாம். அடுத்து கிறிஸ்பிக்காக ஒரு 50 கிராம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு போட்டு நல்லா அந்த மாதிரி விரவி விட்டுட்டு இப்போ இதில் தண்ணி வந்து தேவையான அளவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம இதை பிசையணும். பார்த்தீங்கன்னா முதல் ஒரு 50 ml அப்படியே தெளிச்சு விட்டுக்குவோம்.
அப்படியே 5 விரல்கிட்ட அப்படியே நல்லா இது போல் விரவி விடுங்க. இப்போ 50 ml தண்ணி சேர்த்து நல்லா விரவியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 50 ml தண்ணி. தண்ணி வந்து முதைய நிறைய சேர்த்துற வேண்டாம், ஏன்னா ப்ரெட்டுங்கும்போது ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும், நம்ம அந்த பக்கோடா பக்குவம் வராது. இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரு 100 ml தண்ணி தான் தேவைப்பட்டிருக்கு. அதுவே நமக்கு மாவு பிசைகிற பக்குவம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பக்கோடா பக்குவத்துக்கு நம்ம மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ பிரெட் பக்கோடாவுக்கு மசாலா போட்டு நல்லா மாவு ரெடி பண்ணிட்டோம். அதில் கொஞ்சமாக இப்படி எடுங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு லேசாக டைட்டாக உருட்ட வேண்டாம், லேசாக மட்டும் அந்த விரல்கிட்ட அப்படி லேசாக இது பண்ணி விடுங்க. நம்ம அந்த மாவு பக்கோடா மாதிரி எடுத்து எடுத்து போட முடியாது. அது இப்படி போட்டோம்னா எண்ணெயில் பிரிஞ்சிடும். அதுக்காக நம்ம லேசாக அந்த மாதிரி எடுத்துட்டு ரொம்ப டைட்டாக உருட்டாமல் ஒன்றும் போல் விரலை வச்சு மட்டும் இந்த மாதிரி அமுக்கிட்டு நம்ம ஒரு சைஸாக எடுத்து வச்சிடலாம். சும்மா இப்படி எடுத்து அப்படியே பொண்ணும் போல் அப்படி உருட்டினா போதும். அப்படியே எடுத்து வச்சுருங்க. அடுத்து கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட சூடு வந்து நல்லா ஆயிடணும். அடுப்பை நல்லா சூடான உடனே மீடியத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து உள்ளே போட்டுருங்க. தனித்தனியாக போடுங்க. எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷத்தில் லேசாக அப்படியே எண்ணெயில் சுற்றி விடுங்க. அப்படி ஒன்று போல் எண்ணெயிலே சுற்றி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா புரண்டு ஒன்று போல் அப்படியே பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு 4 நிமிஷம் ஆச்சு. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா லேசாக அந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். அந்த பபுள்ஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக முருகிற வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அந்த அளவுக்கெல்லாம் விடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். நல்லா இந்த அளவுக்கு 3 நிமிஷம் பொன்னிறமாக சிவந்த உடனே எடுத்துடலாம்.
லேசான இனிப்பு கலந்து அந்த காரம் உப்பெல்லாம் கலந்து செம்மையாக இருக்குது. சும்மா சொல்லலை, அனுபவிச்சு சொல்கிறேன், அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான bread பக்கோடா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.